மாமன்னர் மருது பாண்டியர்கள் 224ஆம் ஆண்டு நினைவு குருபூஜையை முன்னிட்டு போலீசாரின் கொடி அணிவகுப்பு. அக்டோபர் 23. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாமன்னர் மருது பாண்டியர்கள் 224ஆம் ஆண்டு நினைவு குருபூஜையை நாளை அக்டோபர் 24 நடைபெறுவதை முன்னிட்டு இன்று மாலை 4 மணி அளவில் போலீசாரின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது.
செக்டார் 1ல திருப்பத்தூர் சப்டிவிஷன் தான் எல்லாமே. அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து ஃபாலின் அவங்க இன்ஸ்பெக்டர் கணேஷ் தயவுசெய்து ரிப்போர்ட் பண்ணுங்கப்பா, காதுல வாங்கிட்டு போங்க. அடுத்தது Ulagampatti strength grade 1 989, Ulagampatti 989 16 கல்லல்ட்ட ரிப்போர்ட் பண்ணணும்பா. அந்த ஸ்ட்ரென்த் வந்துருங்க. வந்தாங்களா? ராஜதுரை படிச்ச ஸ்ட்ரென்த் வந்துட்டாங்களா பாருங்க. சந்திரன்.